It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
வணக்கம். இது kalyanamalaiயின் தென்றல், பெண்களின் ஜன்னல் காற்று. பெண்களின் ஆற்றலையும் பெண்களுக்குள் ஒளிந்திருக்கிற திறமைகளையும் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டும் விதமாக ஒரு அழகான சொற்றொடர் உண்டு. இந்த உலகம் என்பது மண்ணின் மீது கட்டமைக்கப்படவில்லை, ஒரு பெண்ணின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வார்கள். இந்த உலகத்தையே தன்னுடைய அன்பால், நேசத்தால், உழைப்பால், திறமையால், பொறுமையால், கருணையால் கட்டமைத்து கொண்டிருக்கிற பெண்களை அடையாளம் காட்டுவதற்கான ஒரு அழகான தொடர் இந்த தென்றல். ஹரிஹரன் அப்படின்னு ஒரு கவிஞர் ஒரு அழகான கவிதை எழுதினார். பாட்டி வீட்டுக்குள்ளேயே இருந்தாள், அம்மா கதவுக்கு பின்னால் நின்றாள், மனைவி வாசல் வரை வந்தாள், இன்று மகள் இரவு வேலை முடித்து வீடு திரும்புகிறாள், நள்ளிரவு அவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது என்று சொன்னார். இன்றைக்கு பெண்கள் தங்களுடைய உழைப்பால், தியாகத்தால் உலகத்தையே பிரகாசமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண்களை அடையாளம் காணுவதற்கான முயற்சி. அந்த நிகழ்ச்சியில் தன்னையும் முன்னேற்றி இந்த சமூகத்திற்கும் மிகப்பெரிய வெளிச்சத்தை தந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான பெண்ணை சந்திக்க இருக்கிறோம். ராஜபாளையம் பக்கத்தில் ஒரு சிறு கிராமத்தில் பிறந்து இன்றைக்கு தனக்கென ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை உருவாக்கி இருக்கிற அன்பிற்கினிய திருமதி காருண்யா குணவதி அவர்களை இன்றைக்கு உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்துகிறோம். வணக்கம் காருண்யா. உங்களை பற்றி சுருக்கமாக ஒரு அறிமுகம் கொடுங்க நம்ம நேயர்களுக்கு.
என் பேர் காருண்யா குணவதி. ராஜபாளையம் பக்கத்தில் பெருமாள்பட்டி அப்படின்ற கிராமத்துலேருந்து நான் வந்திருக்கேன். நான் படித்தது எல்லாமே வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற ஸ்கூலில் தான். நான் வந்து MBA முடிச்சுட்டு இப்போ PhD பண்ணிகிட்ருக்கேன் சோஷியல் ஆண்டர்ப்ரனர்ஷிப்பில். எனக்கு வந்து மல்டிபிள் ஹேட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வந்து ரஃபேல் கிரியேட்டிவ்ஸ் அப்படின்னு ஒரு பிராண்டிங் அண்ட் மார்க்கெட்டிங் ஏஜென்சி 3 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் 1 இயராக ஒரு 2 சோஷியல் இனிஷியேட்டிவ்ஸ் நான் எடுத்திருக்கேன். முதல் விஷயம் என்னென்னா இயன் திறன். இயன் அப்படின்னா மனிதன், திறன் அப்படின்னா ஸ்கில்ஸ். இங்கே நம்மளோட ஊரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, நிறைய ஆட்கள் வேலைகளும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டையும் பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு நடுவில் தேவையானது திறமைகள். ஸோ அந்த திறமைகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான ஸ்கில்ஸ் எக்விப் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனியாக இயந்திரன் இருக்கணும் அப்படின்னு இயந்திரன் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவதாக இப்போ நாங்கள் சமீபமாக கொற்றவை அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கம்பெனியோட கோ ஃபவுண்டர்னா தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் 5 லட்சம் பீடி தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்கள வேறு வேலைக்கு போங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். அவங்க ஆசைப்பட்டு இந்த வேலையை பார்க்குறாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. நாங்கள் ஒரு 2500 பேரை சர்வே எடுத்தோம். அதில் 2400 பேர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த பீடி தொழிலை நம்பி தான் எங்களோட குடும்பத்தில் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் நாங்கள் பில்ட் பண்ணியிருக்கோம். டெக்னாலஜி நாலேஜ் இல்லாத பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இன்டர்நெட் யூஸ் பண்ண தெரியாட்டியும் அவங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் பண்ண தெரியும் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக அவங்க வந்து வேர்ல்டு வைடாக எல்லாத்துக்கும் விற்றுக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் மேம்.
உண்மையிலேயே காருண்யா, கொற்றவை அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கொற்றவைங்கிறது காவல் தெய்வம். ரொம்ப தடைகளை தாண்டி, ஒரு யுத்தத்தை தாண்டி ஒரு வெற்றிகளை தரக்கூடிய தெய்வம் வந்து கொற்றவை. நீங்கள் இந்த பெண்களுக்கான ஒரு அமைப்பை கொற்றவைங்கிற பேரில் வச்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இப்போ இந்த பீடி தொழிலாளிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதே சம்பளம், அதே வருமானம், அதே வாழ்க்கை சூழல் அமைகிற அளவுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மாற்று ஏற்பாடு அவங்களுக்கு செய்கிறீங்க?
பீடி தொழிலாளர்கள் அவங்க வந்து ஏன் பீடி தொழில் பண்ணுறாங்கன்னா, ஒன்று வார வாரம் கரெக்டாக அவங்களுக்கு சம்பளம் வந்துடும். ரெண்டாவது விஷயம், அவங்க பக்கத்தில் ஒரு 500 மீட்டர் தான் மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் இருக்கும் அவங்க கடையில் போய் எடுத்துகிட்டு வர்றது. ஸோ இந்த ரெண்டு கம்ஃபர்ட்டும் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு வாரம் ஃபுல்லாக வேலை பார்த்து 2500 ரூபாய் சம்பாதிக்கிற பெண்கள் ஒரு நாள் வேலை பார்த்தாலே அந்த சம்பளம் வரணும் அப்படின்றது தான் எங்களோட ஆம்பிஷன். அவங்க வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறத விட அவங்க ஆண்டர்ப்ரனர்ஸாக மாறணும், அதுதான் எங்களோட ஆம்பிஷன் மேம்.
ரொம்ப அருமையான ஒரு விஷயம். எப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணுச்சு?
இது வந்து எனக்கு இப்போ வந்ததில்லை. நான் ஒரு 11th 12th படிக்கும்போது என்னோட சித்தி பீடி தொழிலாளி தான். அவங்க பீடி சுற்றிட்டு இருக்கும்போது அவங்க டிபியால் அஃபெக்ட் ஆனாங்க. அப்போ இருந்தே எனக்கு வந்து இந்த மாதிரி யாருக்காச்சும் ஏதாவது பண்ணணும், இவங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்துடாதா அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு NGO இருக்குது. ஸ்ரீதர் சார் அதோட பேட்ரான், ஆனந்தன் ஐயாசாமி.
ஸ்ரீதர் சார்னா நம்ம ஜோஹோவுடைய நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு.
ஆமாம், ஜோகோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு சாரோட ஃபவுண்டேஷன் அது.
ஓ சூப்பர்.
அதோட ஃபவுண்டர் வந்து ஆனந்தன் ஐயாசாமி சார். நாங்கள் நிறைய கிராமங்களுக்கு போய் இந்த மாதிரி சேவைகள் பண்ணுவோம், நிறைய ட்ரைனிங்ஸ் கொடுப்போம். அப்போதான் எனக்கு தோணுச்சு, ஓகே பீடி தொழிலாளர்களுக்கு ஸ்கில்ஸ் இருக்குது, அவங்களால எல்லாமே பண்ண முடியுது, அவங்களுக்கு விற்கிறக்கான ஒரு மார்க்கெட் பிளேஸ் தான் இல்லை, அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியல, அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
உண்மையிலேயே உங்கள் சித்தி இத்தனை காரியங்கள் வந்து சித்திப்பதற்கு காரணமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்முடைய நன்றிகள், வணக்கங்கள். இயன் திறன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது மூலமாக நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்கிறீங்க?
இயன்திறன் இயன்திறன் வந்து ஆக்சிடென்டலாக வந்த கம்பெனி. நான் என்னோட கம்பெனியில் வந்து பிராண்டிங் அண்ட் மார்க்கெட்டிங் பண்ணும்போது மேக்ஸிமமாக ஒரு 10 பேருக்கு தான் என்னால் வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் க்ரியேட் பண்ண முடிஞ்சுச்சு. அந்த 10 பேருமே வந்து இங்கே லோக்கல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க, அவங்களுக்கு முன்னாடி ஸ்கில் இல்லை, இமெயில் கூட க்ரியேட் பண்ண தெரியாமல் நம்மக்கிட்ட வருவாங்க. லோக்கல் டேலண்ட்ஸை பில்ட் பண்ணுன்றதுக்காக நம்ம ஸ்கில் ட்ரெயின் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் எனக்கு ஒரு கட்டத்தில் ரியலைஸ் ஆனது என்னென்னா, டெய்லியும் எனக்கு ஒரு 5 ரெஸ்யூமே ஆச்சும் வந்துடும். எங்கள் அம்மா சின்னதாக ஒரு இட்லி கடை வச்சுருக்காங்க. டெய்லியும் யாராவது வந்து என் பையனுக்கு வேலை கிடைக்குமா, என் பொண்ணுக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டப்போ அவ்வளோ வேலை வாய்ப்பு இங்கே இல்லையா அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி தான். நாங்கள் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணுறோம். இப்போ கூட ரீசெண்டாக வந்து என்ஜாய் என்ஜாமின்னு சொல்லிட்டு ஒரு skill training, life skill training தான். அதில் பெருசாக நாங்கள் எதுவும் சொல்லிக் கொடுக்கல. லைஃப்பை எப்படி அவங்க அப்ரோச் பண்ணணும்.
இல்லை, இந்த என்ஜாய் என்ஜாமி நானும் நிறைய விளம்பரம் பார்த்தேன். அது பள்ளி மாணவர்களுக்கான ஒரு 4 நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராம் இல்லையா, அதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்களேன்.
ஆமாம், பள்ளி மாணவர்கள் 4 நாட்கள் மொபைல் ஃபோன், டிவி எதுவுமே பார்க்காம அந்த ப்ரோக்ராமில் இருப்பாங்க. அவங்க வேலையை அவங்களே செஞ்சுப்பாங்க. நாங்கள் சின்ன வயசில் எப்படியெல்லாம் எங்களோட ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணோமோ அது மாதிரி என்ஜாய் பண்ணுவாங்க. அதோட கொஞ்சம் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், ஸ்கை வாட்சிங் இந்த மாதிரி குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸும் ஆட் பண்ணியிருக்கோம். இதை ஸ்கூல் சில்ட்ரனுக்கு நாங்கள் பண்ணுறதுக்கான காரணம் நீங்கள் கேட்கலாம், இயந்திரன் வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் கம்பெனி, பிளேஸ்மெண்ட் கம்பெனி, இதை எதுக்கு பண்ணணும் அப்படின்னா, இப்போ நாங்கள் பிளேஸ்மெண்ட்டுக்காக போகிறோம் மேம், நிறைய காலேஜஸ்க்கு போகிறோம். 150 ரெஸ்யூமே கலெக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஆனால் அதிலிருந்து ஒரு 2 பேரை பிளேஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது.
என்ன, ஏன், என்ன காரணம்?
ஸ்கில் பிரச்சனை இல்லை, they have attitude problem. அவங்களால மக்கள் கூட சேர்ந்து இருக்க முடியல, ஒரு ஹார்மனி பில்ட் பண்ண முடியல, டீமாக அவங்களால ஒர்க் பண்ண முடியல, அதுதான் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இந்த ஏஜ் பிள்ளைங்க 4வதுலேருந்து 8வதுனா ஒரு 9 வயசில் இருப்பாங்களா? எல்லாரும் சொல்லுவாங்களா 5இல் வளையாதது 50இல் வளையாதுன்ட்டு. இந்த வயசுலேயே அவங்கள சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் வந்து என்னமோ படிங்க, எவ்வளோ ஸ்கில் வேணால் உங்களுக்கு இருந்துட்டு போட்டும், நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே வந்துட்டு நல்ல ஸ்கில் தேவை கிடையாது, டிசிப்ளின்டு லைஃப் தான் தேவை. நாங்கள் எப்படி எங்கள் அம்மா அப்பா சொன்ன பேச்சு கேட்டோம், நாங்கள் எப்படி டீச்சர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் எங்கள் டீச்சர் பார்த்தா நாங்கள் எழுந்து நிற்போம், அவங்க காலை தொட்டு கும்பிடுவோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்க அப்படி இருக்கிறதே இல்லை. ஸோ அந்த ஸ்கில், அந்த ஆட்டிடியூட் அவங்களுக்கு வரணுன்ற மோட்டோ தான் மேம்.
நான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிற அடுத்த தலைமுறை நாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு மாறுவதற்கான ஒரு வழியை நீங்கள் காட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய எதிர்கால லட்சியம் அப்படின்னு நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்க காருண்யா?
பெரிய லட்சியம்னு எதுவும் இல்லை மேம். நிறைய பணம் சம்பாதிக்கணும் அதெல்லாம் என்னோட லட்சியம் கிடையாது. ஆனால் கொற்றவை மூலமாக ஒரு 1000 தொழில் முனைவோர்கள் இங்கே வரணும். 5 லட்சம் பீடியில் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, பெண் தொழில் முனைவோர் 1000 பேராவது வரணும்.
பெண் தொழிலதிபர்கள், முனைவர்கள்.
1000 பேர் என்னைக்கு கொற்றவைக்குள்ளே வந்து அவங்களோட ப்ராடக்டை விற்கிறாங்களோ அன்னைக்கு நான் வெற்றி அடைஞ்சதாக ஃபீல் பண்ணுவேன் மேம்.
Super super. இந்த விதை இங்கே விதைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய விருட்சமாக மாறும். ஏன்னா கல்யாண மாலைக்கு அப்படி ஒரு ராசி உண்டு. இங்கே வந்து நீங்கள் எதை தொடங்கினாலும் அது மிகப்பெரிய வெற்றியில தான் நிச்சயமாக முடியும். நிச்சயமாக உங்கள் கொற்றவையும் ஒரு வெற்றி திருமகளாக மாறுவதுக்கு வாழ்த்துக்கள். காருண்யா, அந்த இடத்துல நான் முக்கியமான ஒரு கொஸ்டின் கேட்கணும். ஒரு வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்கும் போது ஒரு ஆணாக இருந்தாலே நிறைய தடை இருக்கும். ஒரு பெண்ணாக, அது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் நிறைய தடைகளை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க. நீங்கள் சந்தித்த சவால்களை எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
கண்டிப்பாக மேம். நான் முதல்ல வந்து ஆண்டர்பிரனர் ஆனது வந்து ஆக்சிடென்டல் கிடையாது. எனக்கு காலேஜ் படிக்கும்போது இருந்து நான் வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆகணும்னு தான் இருந்தது. ஆனால் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நிறைய கேள்விகள் எனக்கு வந்தது என்னென்னா, நீ ஒரு டயர் 3 சிட்டியில் உன் ஊர் பேர் மேப்பில் வராது, பெருமாள்பட்டின்னு அடித்தா அப்போல்லாம் கூகுள் மேப்பில் வந்து காமிக்கவே காமிக்காது.
அத்திப்பட்டி மாதிரி.
ஆமாம், அப்படி இருக்கிற ஒரு கிராமத்தில் இருந்துட்டு நீ இவ்வளோ சார்ஜ் பண்ணுவியா, உனக்கு நான் இவ்வளோ பே பண்ணுமான்னு கேட்டாங்க. என்னோடய வெப்சைட்டில் நான் தென்காசின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீ ஏன் தென்காசி மென்ஷன் பண்ணியிருக்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பெங்களூரில் இருப்பாங்க, சென்னையில் இருப்பாங்க, அவங்க அட்ரஸை வாங்கி நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
அது எதையுமே நான் இது வரைக்கும் பண்ணதில்லை. இப்போ வரைக்கும் என்னோடய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் தென்காசி மட்டும்தான் இருக்கும். எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்மளோட ஒர்க்கு தான் நமக்காக பேசணும். நான் பார்க்குற வேலைக்கு என்ன சார்ஜ் பண்ணணுன்றதை நான் தான் டிசைட் பண்ணணும். நான் எங்கே இருந்தாலும் அதை நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். டயர் 3 சிட்டியில் இருக்கோம், கிராமத்தில் இருக்கோம். என்ன கூட நிறைய பேர் பேசியிருப்பாங்க, எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்க என்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் நிறைய பேர் வந்து பெண்கள்னால் நீங்கள் 9 to 5 job தான் போகணுன்னு சொல்லுவாங்க. நிறைய நாள் நான் 5 மணிக்கு எழுந்து 2 மணிக்கு தூங்கியிருக்கேன் மேம், ரெண்டு வருஷத்துக்கும் மேலே. ஈவன் சண்டேஸ் ஒர்க் பண்ணுவேன். நீ ஃப்ரீலான்சர் தானே, இந்தியாவில் தானே இருக்க, உன்னால் இவ்வளோ லேட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஒரு 3 வருஷம் பில்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்போ யாருமே கேட்குறதில்ல. ஸ்டார்டிங்கில் யாரெல்லாம் நீ தென்காசின்னு போட்டிருக்க அப்படின்னு சொல்கிறாங்களோ, இப்போ எல்லாரும் ஓகே உங்கள் தென்காசியில் ஜோகோ இருக்குது, நீ ப்ரைடாக ஃபீல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சேலஞ்சஸ் எல்லாமே இப்போ வந்து பாசிட்டிவ்ஸாக மாற ஆரம்பிச்சிருச்சு.
தன்னுடைய தடைக்கற்களையே படிக்கல்லாக மாற்றி வெற்றி கண்ட ஒரு பெண்ணாக இன்னைக்கு நம்ம காருண்யா குணவதியை பார்க்குறோம். காருண்யா குணவதி அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தின் மூலமாக இந்த சமூகத்துக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள், அவங்க கொற்றவை அப்படிங்கிற அமைப்பில் 1000 பெண்களை, அதுவும் இந்த சவுத்து சைடு நம்ம தெற்கத்தி பக்கத்தில் பீடி தொழில் செய்து தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பெண்களை ஒருங்கிணைத்து அவங்களை தொழில் முனைவராக மாற்றிருக்கிறாங்க. அந்த 1000 பெண்கள் என்ன ப்ராடக்ட் தயார் பண்ணுறாங்களோ, நம்ம எப்பயுமே வெளிநாட்டு கம்பெனி தயாரிக்கிறது தான் ரொம்ப நல்ல பொருள், அதை தான் வாங்கணும் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து வெளியில் வந்து நம்ம வீட்டு பெண்கள் தொழில் முனைவோராக வெளியில் வர்றாங்க. அவங்க தயாரிக்கிற பொருளை வாங்கணும் அப்படிங்கிற மனநிலையை முதல்ல நாம் வளர்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பகுதிகளில் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாடு முழுக்க வாழுகிற பெண்கள் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நம்ம குடும்பத்தை முன்னேற்றணும். பீடி தொழில் மாதிரியான இந்த சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கிற எதையாவது ஒன்று செஞ்சாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து வெளியில வந்து ஒரு நல்ல நேர்மையான தொழில் செய்து நல்ல மனிதர்களோடு இணைந்து நாம வாழ்க்கையில நல்ல பேரோட ஜெயிக்கணும். மூணாவதா இந்த சமூகத்திட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, அவங்க முதன் முறையா தொழில் முனைவோர்களை உருவாக்கி இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றாங்க. ஏற்கனவே இந்த துறையில இருந்து ஜெயிச்சவங்க, வளர்ந்துகிட்டு இருக்கிறவங்க, உங்களுடைய வழிகாட்டுதலை இந்த அடுத்த தலைமுறையின் சிங்க பெண்ணுக்கு நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு பின்னால் ஒரு நல்ல தலைமுறை உருவாகி வர்றாங்க அப்படின்னா அதற்கு வழிகாட்டுவதும் அவங்களுக்கு துணை நிற்பதும் பெரியவங்களா இருக்கிற நம்மளுடைய கடமை. காருண்யா, உங்களுடைய கொற்றவை மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரமிப்பான வெற்றியை அடைய கல்யாண மாலையின் சார்பாகவும் எங்களுடைய மீரா நாகராஜன் சிங்கப்பன் அவர்கள் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த kalyanamalai அமைப்பிற்கும் Kalyanamalai Meera ma'am, Kavitha Jawahar ma'am, Kothai enterprises Karthik sir எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.